நடிகைகளின் முகத்தை மார்ஃபிங் செய்து நிர்வாண படம் வெளியிடுபவர்கள் அற்ப சந்தோஷம் அடைகின்றனர் என நடிகை sri divya கொதித்து போயுள்ளார். வருத்தப்படாத வாலிப சங்கம் படத்தின் மூலம் அறிமுகமான sri divya புகழின் உச்சத்துக்கு சென்றார். வருத்தப்படாத வாலிப சங்கம் படத்தின் மூலம் அறிமுகமான sri divya புகழின் உச்சத்துக்கு சென்றார். தொடர்ந்து வெள்ளைக்காரதுரை, பென்சில், காக்கிச்சட்டை என வரிசையாக புக் ஆகி நடித்தார். சமீபத்தில் வெளியான காக்கிச்சட்டை படமும் ஹிட் ஆகியுள்ளது. இளம் ரசிகர்களின் கனவு கன்னியாக வலம் வரும் ஸ்ரீ திவ்யாவின் ஆபாசமான Selfie ஒன்று இணையதளத்தில் உலா வந்தது. இது பற்றி அவர் எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. சிலர் இதை உண்மை என்றும் ஒரு சிலர் மாஃபிங் என்றும் கூறி வந்தனர். இது குறித்து முதன் முதலாக மனம் திறந்துள்ளார் sri divya. அதையெல்லாம் நான் கேர் பண்ணவே இல்லை என்று கூறியுள்ளார். பப்ளிசிட்டி இருக்கிற நடிகைகள் தானே இந்த மாதிரி மார்ஃபிங் செஞ்சு விளையாடுவாங்க. ஆனா இதனால அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியல. இவ்வளவு கஷ்டப்பட்டு மார்ஃபிங் பண்ற நேரத்தை நல்லது பண்றதுக்காக செலவழிச்சிருக்கலாம். அதை விட்டுவிட்டு இந்த வேலையை மெனக்கெட்டு செஞ்சிருக்காங்க. சரி விடுங்க விடுங்க, அவங்களுக்கு ஒரு அற்ப சந்தோஷம் இவங்கெல்லாம் எனவும் சாபம் விட்டுள்ளார் sri divya. மீண்டும் ஒரு புத்தம் புதிய தகவல் மற்றும் செய்திகளுடன் சந்திப்போம். மேலும் செய்திகளுக்கு W W dot thedipaar dot com.